ஹாய் வியூவர்ஸ், வணக்கம் and welcome to Jas-Kitchenette. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா,
Carrot Manchurian இப்போது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி ஒரு பாத்திரத்தில் கேரட் வந்து இரநூறு கிராம் அதாவது கட் பண்ணி எடுத்திருக்கேன். கூடவே கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான மஞ்சள் தூள் வந்து ஒரு ஃபியூ பிஞ்சஸ் சேர்த்துட்டு ஒரு ஐநூறு எம்எல் தண்ணி ஊற்றி இதை வந்து நல்லா வேக வைக்கலாம். வந்து ஒரு ஆஃப் வந்து இது வந்து வெந்தால் போதும். வந்து பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் இப்போது இதை நம்ம
தண்ணியை வடிகட்டி ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான மசாலா பொருட்களை ஆட் பண்ணலாம். மிளகுத்தூள் அரை டீஸ்பூன், ஜீரகத்தூள் அரை டீஸ்பூன், தனி மிளகுத்தூள் அரை டீஸ்பூன், ரைஸ் ஃப்ளார் ஒன்றரை டீஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் ஒன்றரை டீஸ்பூன், Ginger Garlic paste ஒரு டீஸ்பூன். இப்போது லெமன் ஹாஃப் சைஸ் எடுத்திருக்கேன். இதை வந்து புழிஞ்சிட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு நிமிஷம் மிக்ஸ் பண்ணிவிட்டு கூடவே இதுக்கு தேவையான கலர் சேர்த்துக்கலாம். கலர் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு இது ஒரு முப்பது நிமிஷம் நம்ம ஊற வச்சிடலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த கேரட் வந்து நம்ம இதில் ஃப்ரை பண்ணிவிட்டு எடுத்தோன்னா நான் பாருங்கள், நம்மளுக்கு வந்து ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இப்போது மஞ்சூரியனுக்கு தேவையான மசாலா பொருட்களை நம்ம ஆட் பண்ணலாம். ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் கட் பண்ணி வச்சுருக்க நாலு பூண்டை ஆட் பண்ணலாம். ஆட் பண்ணிவிட்டு வந்து ஒரு டைம் நல்லா கலரலாம். கூடவே நம்ம வந்து ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிவிட்டு வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு ஆட் பண்ணிவிட்டு இது வந்து ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ரெண்டு டீஸ்பூன் டொமேட்டோ சாஸும் ஒரு டீஸ்பூன் சில்லி சாஸும் ஆட் பண்ணிவிட்டு கூடவே ஒரு கால் டீஸ்பூன் பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் சுகர் ஆட் பண்ணுறேன். இப்போ வந்து தேவையான இஞ்சி பூண்டு விழுது ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு கூடவே வினிகர் ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஐம்பது எம்எல் தண்ணி ஊற்றி மறுபடியும் ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது கார்ன்ஃப்ளவர் வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போது இதுக்கு தேவையான தண்ணி மறுபடியும் ஒரு ஐம்பது எம்எல் நம்ம தண்ணி ஊற்றி இது வந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போது நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்க கேரட்டை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். கேரட் ஆட் பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள், ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் நல்லா இதை மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே லைட்டாக கொத்தமல்லி இலையை தூவி இறக்கணுன்னா சுவையான டேஸ்டியான கேரட் மஞ்சூரியன் ரெடி. இதுக்கான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நாளைக்கு நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.